என்னம்மா மணி அஞ்சாச்சு, இன்னும் வித்யாவை காணோம்.
ஏதாவது ஸ்பெஷல் கிளாஸ் இருக்குமா? வந்துடுவா.
நமஸ்காரம் மாமி. நீங்க தானே வித்யாவுடைய தாயார்?
ஆமா.
அப்படின்னா என்ன ஆசீர்வாதம் பண்ணுங்கோ.
நல்லா இருப்பா.
வித்யாவுடைய அக்கா நீங்க தானே? அப்படின்னா நீங்களும் என்ன ஆசீர்வாதம் பண்ணுங்க சின்ன மாமி.
யாருப்பா நீ?
முதல்ல பிரசாதம் எடுத்துக்கோங்க. நானு வித்யாவோட கிளாஸ்மேட் ஆக்கும்.
தம்பியும் வக்கீலுக்கு தான் படிக்கிறீங்களா?
ஆமா மாமி, உங்க ஆசீர்வாதத்தால நன்னாவே படிக்கிறேன்.
வித்யா இன்னும் காலேஜ்ல இருந்து வரல, கொஞ்சம் உட்காருங்க, காஃபி எடுத்துட்டு வரேன்.
நான் இப்பதான் சீனு மாமா வீட்டுல காஃபி சாப்பிட்டு வரேன்.
அப்போ ஒரு டம்ளர் டீயாவது சாப்பிடுங்க.
நான் எப்பவும் காஃபி டீ எதையும் தொடர்றதில்ல.
பரவாயில்ல, ஒரு டம்ளர் பால் கொண்டு வர, சாப்பிடுங்க.
சக்கரை கம்மியா போடுங்க, இன்னைக்கு சுகர் கம்ப்ளைண்ட்.
உட்காருங்க.
பரவாயில்ல இருக்கட்டும். இந்தாங்க.
என்னங்குது?
வித்யாவோட ஃப்ரெண்டு இதை அவகிட்ட கொடுக்க சொன்னா. அப்போ நான் உத்தரவு வாங்கிக்கிறேன்.
இருங்க, பால் சாப்பிட்டு போங்க.
ம், மாமியோட உங்களோட தெய்வீகமான முகத்தையெல்லாம் பார்க்கும்போது இன்னைக்கு பஞ்சாமிரதமே சாப்பிட்ட மாதிரி தோன்றது. பிள்ளையார் கோவில்ல ஒரு அபிஷேகம் இருக்கு, தோப்பனாரெல்லாம் நேக்காக காத்துட்டு இருப்பார். இன்னொரு நாளைக்கு சாவகாசமா வந்து சூடா உங்க கையாலேயே பால் சாப்பிடுறேன். அப்ப நான் வரட்டா மாமி? வரட்டா? வருவேன்.
இந்த காலத்துல இப்படி ஒரு பையனா இருக்கவே முடியாதே.
என்னடவன் நவராத்திரியில வர சிவாஜி மாதிரி நாளுக்கு நாள் வேஷத்தை மாத்திரானேன்னு பாக்குறியா? அந்த சாவித்திரிக்காக அந்த சிவாஜி ஒன்பதே வேஷம் தான் போட்டார். ஆனா இந்த சாவித்திரிக்காக இந்த சிவாஜி ஒன்பதாயிரம் வேஷம் போடுவன். என்ன குப்புன்னு வேர்த்துருச்சா? உள்ள மாமி நேக்காக சூடா பால் கறந்து கொண்டு வருவா, அத நீ போய் சாப்பிடு.
எப்படி புடவை கிழிஞ்சது?
அக்கா, நம்ம வாணி இல்ல வாணி, அவ பென்சில்.
ஓஹோ, பொய் சொல்ல வேற ஆரம்பிச்சிட்டியா? உன்னை நாங்க வக்கீலுக்கு படிக்க வைக்கிறது பொய் சொல்றதுக்காக இல்ல, பொய் சொல்றவங்கள திருத்துறதுக்காக.
அக்கா, நான் சொல்றது கொஞ்சம் கேளு.
நிறுத்தடி. என்னை விட நாலு எழுத்து கூட படிச்சேங்கிறதுக்காக நீ எனக்கு அக்காவாயிட முடியாது.
அக்கா, அந்த ஆளு
நல்லவன் யோக்கியன், கட்டிக்கிட்டா அவனதான் கட்டிக்குவேன்னு சொல்ல வர்றியா? இத பாருடி, உன்ன மாதிரி நானும் நடந்திருந்தா இன்னைக்கு நம்ம வீட்டுல புடவை அடிக்க வைக்கவே இடம் இருந்திருக்காது. இந்தா.
அன்புள்ள வித்யாவிற்கு, கன்னி பொண்ணா இருக்கிற நீ கிழிஞ்ச புடவையோட நடமாடலாமா? அதுக்காகத்தான் நான் கால் கிழிய காஞ்சிபுரத்துக்கே நடந்து போய் இந்த பட்டு புடவையை வாங்கிட்டு வந்திருக்கேன். இப்படிக்கு உன் ஏ கே, அதாவது அசோக் குமார்.
எஸ் எஸ், அவ கூட அவதான் சொன்னா.
மச்சி வெற்றிடா. நேத்து நீ கொடுத்த புடவைக்கு அவன் ஏதோ பதில் பரிசு கொண்டாடாடா.
Yes, I am really happy about it. சொல்லவே.
Congratulation.
Happy marriage life.
Thank you, thank you.
பாயா வாங்கி கொடுமா.
அதிரி புதிரி ஸ்கூல் கிளப்பிட்டு.
டேய் டேய்
ஐயோ என்ன பையன் நீ, அப்பா ஆனந்தத்தை பாரு.
டேய் டேய்.
பாத்துரா வர.
போடு சக்க போடு இனி ஒரே கொண்டாட்டம்.
ஆத்தி அடி ஆத்தி இனி ஒரே கும்மாளம்.
போடு சக்க போடு இனி ஒரே கொண்டாட்டம்.
ஆத்தி அடி ஆத்தி இனி ஒரே கும்மாளம்.
ராப்பகலாத்தா சைட்டடிச்சாச்சு,
கண்களினாலே டைப்படிச்சாச்சு.
போடு சக்க போடு இனி ஒரே கொண்டாட்டம்.
ஆத்தி அடி ஆத்தி இனி ஒரே கும்மாளம்.
வாடா மச்சான் நாதஸ்வரபூது, அட நீதான் மேளா பூந்து விளையாடு. மாலையிந்தா மாத்திக்க சாமி, மத்த வித்த மெத்தையில காமி. கோழி முழிச்சு கூவும் வரைக்கும் குஷிதான் குஷிதான் குஷிதான். போடு சக்க போடு இனி ஒரே கொண்டாட்டம்.
ஆத்தி அடி ஆத்தி இனி ஒரே கும்மாளம்.
இத்துடன் பத்தது போதும், ஒரு எல்லையில் நின்னுட வேணும். எத்தனை சாதனம் பாரு, ராத்திரி ரேடிய கேளு. நாமும் இருவர் நமக்கும் இருவர், புரிஞ்சா தெரிஞ்சா சரிதான். போடு சக்க போடு இனி ஒரே கொண்டாட்டம்.
ஆத்தி அடி ஆத்தி இனி ஒரே கும்மாளம்.
போடு சக்க போடு இனி ஒரே கொண்டாட்டம்.
ஆத்தி அடி ஆத்தி இனி ஒரே கும்மாளம்.
ராப்பகலாட்டா சைட் அடிச்சாச்சு,
கண்களினாலே கைப்படிச்சாச்சு.
போடு ஹை போடு இனி ஒரே கொண்டாட்டம்.
ஆத்தி அடி ஆத்தி இனி ஒரே கும்மாளம்.
டேய், என்னடா ஆச்சு உனக்கு?
மச்சிடே, டக்கர் கனவுடா.
அப்படியா? டேய், அவ வந்துட்டு இருக்காடா.
என்னது வந்துட்டு இருக்காளா?
சாரி, அண்ணி வந்துகிட்டு இருக்காங்க.
ஆ
டேய் நவளுக்கடா.
ஸ்வீட்ஸா வித்யா? எதுக்கு இதெல்லாம்? நான் ஏதோ கொடுத்தேங்கிறதுக்காக நீயும் ஏதாவது கொடுக்கணுமா என்ன? சொன்னா கேட்க மாட்டியே. சரி, ஆசையா வாங்கிட்டு வந்திருப்பேன். உன் ஆசையை நான் ஏன் கெடுக்கணும்?
வித்யா,
நினைத்ததை முடிப்பவன் அண்ணன் அசோக்.
வித்யாவின் இதே கனி அண்ணன் அசோக்.
கல்யாண பொண்ணு வெக்கப்பட்டுக்கிட்டு போகுது.
ம்,
மச்சி மச்சி சீக்கிரம் பிரியடா, என்னன்னு பாத்துருவோம்.
டேய் அலையாதீங்கடா.
ஏய் சீக்கிரம் பிரியாண்டா.
டேய் தள்ளி நில்லுங்கடா. தள்ளு லாலு.
பாத்து பிரிடா, பாம் கீம் வச்சிருக்க போறாங்க.
யாரா அவன்? டேய் பசி புழுக்கமா இருக்கு, போங்கடா போங்கடா.
இருடா அண்ணா, பாத்து சொல்றேன். ஏய் யாரோ சீக்கிரம் சோடா வாங்கிட்டு வாங்கடா.
மீட்டிங் நடக்குது. ஏன்டா ஆலந்தூர் அமுல, உனக்கு இந்த நிலைமை ஏற்பட்டுனா நீ என்னடா பண்ணுவ?
என்னடா எனக்கு மாத்திரம் இந்த மாதிரி ஒரு நிலைமை ஏற்பட்டு இருந்துச்சு, முருங்கை மரத்துல தூக்கு போட்டு தொங்கி இருப்பேன்.
அசோக் ஏன் இன்னும் தொங்கல?
நம்ம எல்லாம் போனதுக்கு அப்புறம் தொங்குவான். ஏண்டா அசோக்கு, தொங்குறதுதான் தொங்க போறேன். காலா காலத்துல தொங்குனீன்னா இன்னைக்கு காலேஜ் லீவ் விடுவாங்க. நானும் நதியாவும் சினிமாக்கு போலான் இருக்கோம். எப்ப தொங்க போற? இவன் தொங்குனாலும் தொங்குவான்பா.
தலைவா என்ன சொன்னீங்க? அண்ணியா? இப்ப நீங்க யாருன்னு அவ சொல்லிட்டு போயிட்டாளே. சுனிதா வா.
இதுக்கு போய் ஏன்பா வருத்தப்படுற?
அங்கதான் அங்கதான். ஏன்டா சும்மா தேவதாஸ் மாதிரி உட்கார்ந்திருக்க?
டேய், என் வாழ்க்கையில நான் இந்த மாதிரி அவமானப்பட்டதே கிடையாது. இதுக்கு பதிலா அவளை பழி வாங்கணும், இந்த ஊரை விட்டே விரட்டணும். அந்த அளவுக்கு பெருசா ஏதாவது செய்யணும்.
செய்யணுமாவா? செஞ்சிட்டேன். எல்லா ஏற்பாடுகளும் நடந்துகிட்டு இருக்கு.
என்ன இருந்தா இந்த அளவுக்கு செஞ்சுக்க கூடாதுடா.
காத்திருந்து காத்திருந்து காரியத்தை முடிச்சிட்டானுங்கடி.
இந்த மாதிரி ஏதோ பெருசா நடக்கும்னு எனக்கு அப்பவே தெரியும்.
எப்படியோ எல்லாரும் சேர்ந்து காலேஜுக்கு நல்ல பேரை உண்டாயிட்டாங்கடா.
வித்யா, அங்க பாருடி.
ஸ்வைங் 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 ஜங்க ஜக்கா ஜங்க ஜக்கா போடு.
வித்யா,
ஸ்வைங் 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 சிங்கு சிக்கு சிங்கு சிக்கு.
வித்யா, நான் சொல்றது கொஞ்சம்
கேட்க நான் தயாரா இல்ல. என்னையோட என் படிப்பை நீங்க முடிச்சிட்டீங்க. பத்தாததுக்கு எங்க வீட்டுக்கு வந்து எங்க எல்லாரையும் கொலை பண்ணிடுங்க. அப்பவும் உங்க வெறி தீரலன்னா எங்க புணத்து மேல போஸ்டர் ஒட்டுங்க.